பள்ளி கல்லூரிகளில் சாதிய அடையாளங்கள் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் கடுமையான நடவடிக்கைகள் மாணவர்கள் மேலேயும் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி, ஒரு எப்படின்னா ஒரு சாதிய ஒழிப்பு கொஞ்சமாவது நடந்துராதா தமிழகத்தில், தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற நீதியரசர் chandru அவர்கள் தலைமையிலான அந்த ஒரு குழு அறிக்கை செய்து மரியாதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள்ட்ட கொடுத்துருக்குறாங்க. இதில் வழக்கம் போல் h raja, BJP சம்மந்தப்பட்ட ஆட்கள், காவி கும்பல் இவர்களை ஓட விட்டு அடிக்கணுங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு கலவரம், சாதி ரீதியாக கலவரம், பள்ளி அந்த ஒரு விதை முளைக்கும் பருவத்தில் தான் சாதி அடையாளத்தோடு கிளம்புறாங்க. அதற்கு கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்தா அந்த h raja போன்ற ஆட்கள்லாம், இவனுங்கெல்லாம் யார், உன்னால் தமிழ்நாட்டுக்கு என்ன நடந்தது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதை வரவேற்கிறோமோ இல்லையோ, அதை குறித்து கருத்து சொல்ல வேணாமே. அப்போ நீங்கள் எங்களை எதுவும் இழிவுபடுத்துறீங்களா, இந்து மதத்தை இழிவுபடுத்துறீங்களா? இந்த மாதிரி ஆட்களை போன்ற ஆட்கள்லாம் ஒரு அந்த எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை குறித்து தான் தெளிவாக இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த h raja போன்ற ஆட்கள்லாம் ஒரு மாணவர்களின் நலத்தை விரும்பி ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வராங்க, ஒரு அறிக்கையை கொண்டு வராங்க அப்படின்னா இதெல்லாம் தடை போடக்கூடிய இந்த h ராஜாவோட பின்னாடி நிற்கிறீங்க பார்த்தீங்களா ஒரு 10 பேர், அவங்கள நினச்சா தான் வேதனையாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓய்வு பெற்ற மரியாதைக்குரிய நீதியரசர் chandru அவர்கள் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். இதில் என்னென்னா, பள்ளிகளில் நிலவக்கூடிய சாதிய பாகுபாடை வேரோடு பிடுங்கணும். அது வேரோடு பிடுங்க முடியாது. ஏன் அப்படின்னா செடியாக இருந்தால் பிடுங்கிடலாம். நீங்கள் மரம் ஆயிடுச்சுங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் வெட்ட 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 வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதற்கு ஒரு சின்ன முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக, சின்ன ரொம்ப பெருசாலாம் வைக்க முடியும் இப்போ வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சின்னதாக வளர்கிற பருவத்திலே அதை வந்து சரி செய்யறதுக்கு ஒரு அறிக்கை ஒன்று தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சாதிய அடையாளங்களோடு தெரியும் ஆசிரியர்களுக்கு முதலாக செக் வச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஊரில் ரொம்ப காலமாக ஒரு சாதிய பின்புலத்தோடு சாதிய பெயரை சொல்லி பெரிய ஆளாக இருக்கக்கூடிய ஆள் வந்து அங்கே ஆசிரியராக பணியாற்றக்கூடாது, அவரை உடனடியாக பணியிட மாற்றம் செஞ்சு வேற ஒரு ஊரில் பணியாற்றணும், சாதிய பாகுபாடு இல்லாத ஊரில் அப்படின்னு சொல்லி ஒரு செக் வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, பள்ளி கல்லூரி வளாகத்தில் அந்த கலர் கயிறா நெற்றியில் திலகம் சாதி அடையாள, அதாவது கயிறு கட்டிக்கோங்க, சாமி என்னென்னமோ கயிறு இருக்கு இல்லையா, சாமி கயிறு கட்டிக்கோங்க, சிவப்பு கருப்பு இது வந்து எந்த ஒரு அடையாளத்தையும் குறிக்க போகிறதுக்கு இல்லை. நெற்றியிலும் அதே போல் சிவப்பு கருப்பு எந்த ஒரு அடையாளத்தையும் குறிக்க போகிறது. அதை தாண்டி வண்ண வண்ண கலரில் அந்த பொட்டை தீட்டுவது, கயிறில் வண்ண வண்ண கலரில் கயிறை கட்டுவது, இப்படி பல பிரிவினை தூண்டக்கூடிய அந்த செயலை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, மாணவர் சங்கம் பள்ளிகளில் தோன்றப்படணும். இந்த ஒரு இதுக்கு வந்து ரொம்ப வரவேற்பு கொடுத்தேன். ரொம்ப மகிழ்ச்சி அடைந்த ஒரு செயல் தான் Chandru அவர்களுடைய இந்த ஒரு அறிக்கை. மாணவர் சங்கம் அப்படின்னாலே மாணவர் சங்கம் நிறைய கற்றுக்கக்கூடிய விஷயம், நிறைய கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம். ஒரு சாதாரண மனுஷனை எல்லா ஆசிரியருக்கும் எல்லா மாணவருக்கும் தெரிய வைக்கக்கூடிய ஒரு பதவி தான் மாணவர் சங்கம். ஏன்னா நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன், நான் அதை இருந்திருக்கிறேன். இளங்கலை பட்ட படிப்பு படிக்கும் பொழுது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டேன். இன்றைக்கி என்னோடய பேர் அந்த நான் படிக்கும் பொழுது அந்த பள்ளி கல்லூரி வளாகங்கள் முழுவதுக்கும் தெரிஞ்சது. அதுக்கு காரணம் மாணவர் சங்கம். மாணவர் சங்கம் நிறைய கற்றுக் கொடுக்குது, நிறைய கற்றுக் கொடுக்கப்பட்டது, நிறைய நான் கற்றுக்கொண்டேன். யார்கிட்ட எப்படி என்ன மாதிரியான அணுகுமுறையில் இருக்கணுன்ற நிறைய விஷயங்களை சாதிய பாகுபாடோடு வெறுப்போடு எதையுமே அங்கே அணுக முடியலை. லீடராக உன்னால் என்ன பண்ண முடியும், அவ்வளோதான். அதுக்காக Chandru அவர்கள் இந்த ஒரு வாய்ப்பை மாணவர்களுக்கு வழங்க அறிவுறுக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு தமிழ்நாடு அரசு என்ன சொல்ல போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சில கோரிக்கைகளோடு இந்த ஒரு சாதிய பின்புலத்தோடு, அதாவது குறிப்பாக உதாரணத்துக்கு நான்கு நேரில் தம்பி சின்னத்துறை பார்த்தீங்கன்னா சக மாணவரோடு படித்து கொண்டிருக்கும் பொழுது சாதிய கண்ணத்தை நீ இந்த சாதிக்காரன் தான்டான்னு சொல்லிட்டு அவனை வெட்டுறான். ஒரு கூட படிக்கக்கூடிய 12ஆம் வகுப்பு பையன். அப்போது எந்த அளவுக்கு இங்கே சாதியத்தோடு சாதி தான் சாதி தான் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதுவும் இல்லாமல் சில பேர் Chandru அவர்களுடைய தீர்ப்பை அந்த அறிக்கையை வரவேற்கிறாங்க, சில பேர் எதிர்க்கிறாங்க. எதிர்க்கிறவங்களுக்கு அது புரியாமை அப்படின்றத நம்ம சொல்லணும். வரவேற்கக்கூடிய ஆட்களை பார்த்தீங்கன்னா இது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். ஆனால் ஒரு கேள்வி ஒன்று முன்வைக்கிறாங்க. இப்போது வளர்ந்த பருவம் இருக்கு, அவன்கிட்ட போய் கயிறு கட்டாத அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அவனே பள்ளிக்கு வெளியே வாடா, நான் அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மனநிலைக்கு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் மாறுது. தெளிவான ஒரு பதிலாக இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் தாண்டி ஆசிரியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சாதிய பிளவை நம்ம முதல்ல களையணுங்க. நான் இந்த சாதிக்காரன் நீ அந்த சாதிக்காரன் சொல்லக்கூடிய சாதியை பேசக்கூடிய அந்த ஆசிரியர்களை முதலடியாக மாற்றி வேறு இடங்களில் பேசவே முடியாது. அவன் வேலை என்ன, பாடத்தை நடத்தணும், வந்துடணும். அதான் அந்த மாதிரியான ஒரு பள்ளிக்கூடத்தில் இந்த மாதிரி ஆசிரியர்களை போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இன்னும் சில குறிப்பிட்ட தகவல்களை முன்னிறுத்தி கயிறாக இருக்கட்டும், நெற்றியில் பொட்டாக இருக்கட்டும், இப்படி பல எதிர்ப்புகளையும் சாதி ரீதியாக வரக்கூடிய எதிர்ப்புகளையும் தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சருக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த அறிக்கையில் தான் அந்த h raja ஹிஜாப் மட்டும் அணியலாம், அது என்ன பொட்டு வைக்கக்கூடாது, அது என்ன கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லி இந்த h raja கேட்டிருக்கிறாங்க. யாருங்க அந்த h raja? முதல்ல நீங்கள் முதல்ல யார்? அக்கா தமிழிசைக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டோம். அக்கா தமிழிசை பக்கத்தில் நின்றுக்கிட்டு இவ்வளோது, அண்ணே பொறுங்கண்ணே, அண்ணே பொறுங்க, அண்ணே இருங்க பதில் சொல்லிக்கிட்டோம். என்ன நீங்கள் காவி கும்பல், நீங்கள் இப்போ தான் புரியுது, நீங்கள் இப்போ தான் புரியுது நீங்கள் வந்து மத அரசியல் பண்ணல சாதி அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. சாதியினால் இங்கே எவ்வளவு பிளவு ஏற்படுது, எவ்வளவு ஏற்றத்தாழ்வு இருக்குது, எவ்வளவு தீண்டாமையோடு ஒருத்தனை பார்க்குறான்.
எங்கே போனாலும் தீண்டாமை, நீ இந்த சாதிக்காரன், நீ உள்ளே வராத, நீ தண்ணி குடிக்காத. அம்பேத்கர், பெரியார் தொடங்கி அம்பேத்கர் தொடங்கி எவ்வளவோ மிகப்பெரிய மாமேதைகள், மிகப்பெரிய ஆட்கள், தலைவர்களை போராடியும் இந்த சாதி இன்னை வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் 21ஆம் நூற்றாண்டில். அப்போ எந்த அளவுக்கு இங்கே சாதிய கண்ணாட்டோடு இந்த எச்ச ராஜா போன்ற ஆட்கள் இருக்கிறவங்க எப்படி சாதி மறையும்? எத்தனை சந்துருக்கள் வந்தாலும், எத்தனை சந்துருக்களை போன்ற ஆட்கள் அறிக்கை செய்து கொடுத்தாலும் அது இங்கே வாய்ப்புள்ள இந்த மாதிரி காவி கும்பல் இருக்கிற வரைக்கும், மக்கள் அவர்களை ஆதரிக்கிற வரைக்கும், எனக்கு தெரிஞ்சு பெரும்பான்மையாக மக்களை யாரும் ஆதரிக்கல. குறிப்பிட்ட ஒரு 10 பேர் பின்னாடி நிற்கிறாங்க. அந்த 10 பேரும் சிந்திக்கணும், நம்மக்கிட்டையும் பசங்க இருக்கிறாங்க, நம்மக்கிட்டையும் பசங்க பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க, தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க, அங்கே சாதிய வேற்றுமை இருக்குமே, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத புரிஞ்சு, அது புரியாமல் தான் அந்த 10 பேரும் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அதற்கு இந்த h raja போன்ற ஆட்கள் ஹிஜாப் அணியலாம், எங்கே வராங்க பாருங்க, ஹிஜாப் அணியலாம். அவங்களுக்கு இந்த இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாப் அணியறது தான் பிரச்சனை, நாட்டில் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. உள்ளே போந்து ஒருத்தனை வெட்டுறான் சாதி பேரை சொல்லி, அதுக்கு இந்த h raja ஏதாவது பதில் கொடுத்தாரா? திமுக அரசு சரியில்லை, ஆள்ற கட்சி சரியில்லை, ஏடிஎம்கே அரசு சரியில்லை. ஐ மீன் உதாரணத்துக்கு இவர்கள் சரி இருந்தால் இங்கே நடக்குமா? அதுக்கு சரிப்படுத்த தான் ஒரு அறிக்கையை கொண்டு வராங்க. அதுக்கு நீ முட்டுக்கட்டை போடுறியே கொண்டு வந்து உள்ள இந்த மாதிரி ஹிஜாப் அணிய வேணாமா, அப்புறம் நான் சேப்பு கயிறு கட்டியிருக்கேன், நான் என்ன சாதிக்காரன், நான் வேறு சமூகம், நீங்கள் வேறு சமூகம். ஒரு பத்திரிகையாளர் முன்னாடியே ஒரு இவ்வளோ தைரியமாக பேசுகிறாரு இந்த h raja. அப்போது அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா மதம் அல்ல. குறிப்பாக நல்லா உணர வேண்டியது மதம் அல்ல, அவர் கொண்டிருக்கக்கூடிய சாதி தான் அவரை இந்த அளவுக்கு பேச செய்கிறதுன்றதை நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ h raja போன்ற ஆட்கள் இருக்கிற வரைக்கும் எத்தனை சந்துருக்கள் வந்தாலும், chandru அவர்களுடைய ஒரு தீர்ப்பு தான் அந்த ராஜா கண்ணு படமாக வெளியே வந்தது. நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், ஜெய் பீம் சொல்லக்கூடிய அந்த ஒரு படம். அந்த ஜெய் பீம் சொல்லக்கூடிய படத்தில் மிக அழகாக அந்த கேஸை நடத்தி எவ்வளவு தத்ரூபமாக அந்த ஒரு தீர்ப்பை வழங்க முடியும் அப்படின்றது சந்துருவை நம்மளால் பார்க்க முடிகிறது. அவருடைய இந்த வழக்கு தப்பாகுமா, இந்த அறிக்கை தப்பாகுமா அப்படின்றத யோசிங்க. பள்ளிகளில் சாதி நிலவும் சாதிய பாகுபாடு, வகுப்பறைக்குள்ளே நிலவும் சாதிய பாகுபாடு, பள்ளி வளாகத்துக்குள்ளே சாதிய பாகுபாடு, இது எல்லாத்தையும் வேறு இருக்க இது ஒரு அறிக்கையை ரெடி பண்ண கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இந்த எச்ச ராஜாவுக்கு என்ன ஒரு இது இருக்குது சொல்லுங்கள். இந்த h raja யார்? நீங்கள் உங்களுக்கு ஒரு பதவியே இல்லாமல் தான் பீஸை பிடிங்க ஓரமாக உட்கார வச்சிட்டாங்க. கேட்டால் மூத்த தலைவர். என்ன மூத்த தலைவர்? உங்கள்கிட்டலாம் நாடு சிக்கியிருந்தால் ஒருவேளை ஒரு பதவி வந்திருந்தால் மக்களுடைய நிலைமை என்ன ஆகுறது? ஒரு சாதி ரீதியான அறிக்கை வருது அப்படின்னா அதற்கு ஆதரவு தெரிவிக்கலன்னா கூட பரவாயில்ல, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம், கருத்து சொல்லாமல் இருக்கலாம்ல. அது என்ன எதிர்ப்பு தெரிவித்து கருத்து சொல்கிறது? அது நக்கலாம். ஹிஜாப் அணியலாம் அப்படின்னா இஸ்லாமியர்கள் உங்களுக்கு என்ன ஒரு இதா அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில் கேட்கப்படும்ல. பள்ளிகளில் போய் பாருங்கள், கிராமப்புற பள்ளிகளில் இன்னும் இருக்கக்கூடிய அரசு பள்ளி வளாகங்களில் பாருங்கள், எத்தனை கலரு கயிறு, எத்தனை கலரில் பொட்டு, இதெல்லாம் என்ன உங்கள் மோடி வந்து 56 இன்ச்சு மோடி வந்து சரி பண்ணிடுவாரா? இல்லை இங்கே புரோடாவோட இருக்கிற அண்ணாமலை சரி பண்ணிடுவாரா? இதெல்லாம் யார் கேள்வி கேட்பா? கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர் பற்றிலே நீங்கள் சொல்கிறீங்க நான் வேறு சமூகம், நீங்கள் வேறு சமூகம். அப்போ உங்களுடைய எண்ணம் எந்த மாதிரியான நோக்கத்தில் இருக்கும் அப்படின்றத நீங்கள் பாருங்கள் h raja முதல்ல.